ஒரு படி மேலே ஏறினா 2 படி சறுக்குதுங்க. எந்த நிமிஷமாவது சந்தோஷமா இருக்கலாமான்னு நினைச்சாலே பிரச்சனைங்கிறது வந்துருது. எந்த ஒரு விஷயத்தையும் ஆசைப்பட்டாலும் அது நடக்காமல் காணல் நீராக ஆகிறது. இதுதான் தனுசு ராசினியர்களுடைய வாழ்க்கையாக இருக்கிறது. ஒவ்வொரு தனுசு ராசினியர்களும் தங்களுடைய பெயர், நட்சத்திரம் இந்த கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. கண்டிப்பா சொல்றேன், 2025 இந்த ஒரு கோவில் போகிறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய பயன் கிடைக்க போகிறது அப்படிங்கிறதாங்க உண்மை. 2024 மட்டும் சொல்ல முடியாதுங்க. கடந்த 3 மாதங்களும் ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுக்கும் ஒரு விதமான பாடத்தை சொல்லி கொடுத்துருக்கோம். அந்த அனுபவமே வாழ்க்கை அப்படிங்கிறத மாதிரி பட்டு பட்டு மேல வரக்கூடிய தனுசு ராசினியர்களே, உலகெங்கிலும் நீங்க எங்க இருந்தாலும் சரி, உங்களுக்காகவே இந்த கோவிலுக்கு நான் சென்று நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வழிபட போகிறேன். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒவ்வொரு செகண்டும் ஒரு விதமான வருத்தமும் வேதனையும் உடையவர்கள். அவங்க அவங்களுடைய சுய லாபத்துக்காகவும் சந்தோஷத்திற்காகவும் வாழ்ந்ததே கிடையாது. விட்டு கொடுத்து வாழ்றது, அன்புக்கு ஏமாறுறது, இப்படிங்கிற மாதிரி பலவிதமான வட்டங்களில் வாழ்ந்து கொண்டு வந்தவர்கள் தான் தனுசு ராசினியர்கள். தாய் அனுசரணையும் சரி, தந்தையுடைய அனுசரணையும் சரி இல்லாம தன்னுடைய குரோத்ல மேல வந்த தனுசு ராசினியர்கள் படிப்படியாக முன்னேறிய பிறகு பல பிரச்சனைகளை சந்தித்திருப்பார்கள். ஒவ்வொரு தருணத்திலும் ஒரு விதமான பிரச்சனையும் அந்த ஒரு விதமான பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனும் கண்டுபிடிச்சு மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக விளங்குபவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசினியர்கள் தான். அவ்வளோ தனுசு ராசினியர்கள் நல்லா வந்தாலும் அவங்க பசங்களும் சரி, அவங்களுடைய வாழ்க்கை துணைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, அவங்கள புரிஞ்சுக்கிற விதம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. நீங்க வேணா எடுத்து பாருங்களேன், தனுசு ராசினியர்களுக்கு காதல் தோல்வியும் உண்டு, தனுசு ராசினியர்களுக்கு திருமண வாழ்க்கையில் ஒரு பிளவும் உண்டு, தனுசு ராசினியர்களுக்கு நோய்வாய் அதிகமாக படுவதும் உண்டு, தனுசு ராசினியர்கள் கணவனோ மனைவியோ பிரிந்து சில காலம் வாழ்வதும் உண்டு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, ஆனா ஒரே இடத்துல டிராவல் பண்ண முடியாது. இப்படி பல சோதனைகளையும் வாழ்க்கையில் முக்கியமான சில தருணங்களையும் மறந்து வாழக்கூடிய தனுசு ராசினியர்கள். அதாவது எந்த ஒரு ராசிக்குமே சுக்கிர திசைங்கிறது அவ்வளவு பெஸ்டா இருக்காது. ஆனா சுக்கிர திசையை அதிகமாக சுவாசிப்பவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தான். அந்த சுக்கிர திசையை அதிகமாக சுவாசித்து சம்பாதித்து தன்னை சுற்றி உள்ளவர்களை சந்தோஷமாக வைத்து அடுத்தவர்கள் சிரிப்பிலும் அடுத்தவர்களுடைய சந்தோஷத்திலும் மகிழ்ச்சி அடைபவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தான். தனக்கு மிஞ்சியதுதான் தானம் என்பதை ஒரு நாளும் கடைபிடிக்காதவர்கள் தனுசு ராசிக்காரங்க.
என்னைக்குமே சொல்றேங்க, சாப்பாடுன்னு சாப்பிட்றோமா, வீட்டுல இருக்கிறவங்க நிம்மதியா சாப்பிட்றாங்களாங்கிறத யோசிச்சுதான் தான் சாப்பாட்டுல கை வைப்பாங்களே தவிர தனக்குன்னு ஒரு சாப்பாடுன்னு நினைச்சதே கிடையவே கிடையாது. மருந்தும் சரி, எந்த விஷயத்துலையும் சரி, ஒரு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்னால முடியல, நான் இன்னைக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னு அவங்க வாயிலிருந்து வராது. என்ன காரணம்னா, எனக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறத தாண்டி என்னால உங்களை யாருக்கும் பிரச்சனை வேண்டாம்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசினியர்களுக்கு தான் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் படுத்தும். ஒரு பிடித்த கல்லூரியாக இருக்கட்டும், ஒரு பிடித்த வேலையாக இருக்கட்டும், போய் சேர்றதுங்கிறது அவ்வளவு கடினம். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப உண்மையா இருந்தாலும் அங்க ஒரு பாராட்டுதல், ஒரு போற்றுதல் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி உழைப்புக்கேற்ற ஊதியம் பெறாமல் இருக்கும் ராசி தனுசு ராசி. அதே மாதிரி தன்னுடைய கேரியர், திருமணம் ரொம்ப லேட்டா பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தான். காரணம், அவர்கள் வீட்டில் உள்ளவர்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும். தான் சம்பாதிச்சு வீட்டில் இருக்கிறவங்க கொடுத்து அவங்களுக்கெல்லாம் மேரேஜ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிச்ச கடன்ல ரொம்ப சிம்பிளா மேரேஜ் பண்ணிக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தான். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உதட்டளவில் கூட பொய் இருக்காது. ஓப்பனா பேசிட்டு போயிடுவாங்க. அவங்கள கோபக்காரங்கன்னு நினைச்சா கூட நினைச்சிட்டு போங்க. வெளிப்படையாக பேசும் எண்ணம் கொண்டவர்கள் தனுசு ராசினியர்கள். மனதில் பட்டதை இடம் பொருள் ஏவல் இல்லாமல் வெளியில் சொல்பவர்கள். எதிலையுமே அசாட்டு தைரியம் கொண்டவர்கள் தனுசு ராசினியர்கள். தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியாத மற்றும் ஒரு விஷயத்தையும் சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. இவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அது அப்படியே நடக்கும். காரணம் என்னன்னா, உள்ளத்திலிருந்து ஒருவரை வாழ்த்துவதும் சரி, உள்ளத்திலிருந்து ஒருவரை திட்டுவதும் சரி, இவங்களுக்கு குணம். இவங்க எதுல ஏமாறுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்பில் ஏமாறுவாங்க. எதுல தோல்வி உருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கையில் தோல்வி உருவாங்க. எதிலில் கவனம் குறைவாக இருப்பார்கள் என்றால் தன்னுடைய நண்பர்களிடமும் சொந்தங்களிடமும் கவனம் குறைவாக இருப்பார்கள். தனுசு ராசிக்கு 2024 தேவையில்லாத பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, இப்படி நிறைய விஷயங்களை சந்திச்சுட்டாங்க. ஒரு கல் எவ்வளவுக்கு எவ்வளவு ஒளியால் செதுக்கப்படுமோ அது சிற்பமாக மாறப்படும் என்பது போல் தனுசு ராசிக்காரங்களை எல்லாரும் அடிச்சு அடிச்சு என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களை ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. நான் அதனாலதான் சொல்றேன், உங்களுடைய பெயர் நட்சத்திரம் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த கோவில் உங்களுக்காக சென்று உங்கள் வாழ்க்கையில் 2025 வளமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நான் பிரார்த்திக்கிறேன். முடிந்த தனுசு ராசினியர்கள் நீங்களும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து பாருங்க. நிறைய தனுசு ராசினியர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா திருமண உறவில் ஒரு ஏக்கமும் ஒரு ஏமாற்றமும் அடைபவர்கள் தனுசு ராசிக்காரங்க. அதுவும் 2024 பிற்பாதியில் திருமண வாழ்க்கையில் ஒரு பூகம்பமே வந்திருக்கும். ஒரு சில பேருக்கு மனதளவில் வந்திருக்கும், ஒரு சில பேருக்கு உடல் அளவில் வந்திருக்கும், ஒரு சில பேர் சொல்ல முடியாம வருத்தப்படுவாங்க. ஒரு பிரச்சனைங்கிறத ரொம்ப லேட்டா சொல்றவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தான். ஏன்னா தன்னால முடிஞ்ச வரைக்கும் அதை எவ்வளவு தூரம் சேவ் பண்ண முடியும், எவ்வளவு தூரம் பிரச்சனை இல்லாம கொண்டு போக முடியும் அப்படின்னு யோசிக்கிறவங்க தனுசு ராசிக்காரங்க. தன்னுடைய சுற்றும் வற்றமும் பொய் சொல்லி ஏமாத்தி பணம் தெரிக்காம வாழ்க்கையில நல்லது செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ராசி தனுசு ராசி. அவங்களுக்கு வெளிநாடு வாழ்க்கைங்கிறது கனவா இருக்குங்க. அப்படி வெளிநாட்டுக்கு போயிட்டாங்கன்னா அவங்க குடும்பமே சொர்க்கமா இருக்குங்க. கடனை அடைப்பதற்கும் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை சரி செய்வதற்கும் தான் தூங்குறாங்கன்னு சொல்லலாம். அவங்களோட நிம்மதிக்காக அவங்க தூங்கினதே கிடையாது. ஆடை ஆபரணங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி அவங்களோட ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், அவங்களுக்கு எவ்வளவு ஆசை இருக்கும் தெரியுமா? அதையெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு எதுக்காக வாழ்றாங்கன்னா குடும்பம் என்கின்ற ஒற்றை சொல்லுக்காக தான் வாழ்றாங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சொல்றேங்க, அவங்க 10 ரூபா சம்பாதிச்சாங்கன்னா வீட்டுக்கு 100 ரூபா அளவுக்கு லாபம். அவங்க 100 ரூபா சம்பாதிச்சாங்கன்னா வீட்டுக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு லாபம். அவங்க லட்ச ரூபாய் சம்பாதிச்சாங்கன்னா அந்த வீடும் கோடீஸ்வர குடும்பம்னு அர்த்தம். ஏன்னா அந்த அளவுக்கு சந்தோஷமா வச்சுப்பாங்க. நீங்க வேணா இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே தனுசு ராசிக்காரங்களை சந்தோஷமா வச்சு பாருங்களேன், உங்களை 100 மடங்கு சந்தோஷமா வச்சுப்பாங்க. அவர்களிடம் உண்மையை பேசி பாருங்களேன், உங்களை காயமே படுத்த மாட்டாங்க. அவர்களிடம் விட்டு கொடுத்து போங்களேன், உங்க வாழ்க்கையில் நீங்கள் பெரிய ஆளாக இருப்பதற்கு உறுதுணையாக இருப்பார்கள். தனுசு ராசிக்காரங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா மட்டும் ஒரு வார்த்தை ஹவ்வாருன்னு கேட்டு பாருங்க, அவங்க மனசு குழந்தை மனசாக மாறும் அப்படிங்கிறதா உண்மை. ரொம்ப ரொம்ப நாளா ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுக்கும் ஒரு விதமான ஏக்கம் உண்டு, பொறாமை உண்டு. ஏன் ஆசை கொண்டு அன்புக்கு ரொம்ப அடிமையாகி அன்புக்கு ஏங்கி அன்பை தொலைத்தவர்கள் தனுசு ராசினியர்கள். ஆனா திருப்பி சொல்றேன், தனுசு ராசினியர்களே தயவு செய்து திருப்பி சொல்றேன், ரிஷபத்தையும் கடகத்தையும் திருமணம் செய்யாதீர்கள். செய்தால் பரிகாரம் செய்து கொள்ளுங்கள், ரொம்ப முக்கியம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எக்காரணத்தை கொண்டும் எதிர்பார்ப்பை அதிகமாக உருவாக்கிக்காதீங்க. எதிர்பார்ப்பை அதிகமாக உருவாக்கிக்கிட்டீங்கன்னா தான் தோல்விகள் அதிகமாக ஏற்படுகிறது. மூணாவது முக்கியமான விஷயம், உங்க அன்பை நீங்க எவ்வளவு தூரம் கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு எதிர்பார்க்காதீங்க.
இந்த மூன்றையும் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நீங்களே மிகப்பெரிய உறுதுணையான ஆளுமையாக இருப்பீர்கள். நீங்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்காக நான் போறக்கூடிய ஸ்தலமும் இதாங்க. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை இருக்கக்கூடிய ஸ்ரீ மயூரநாதர் அப்படிங்கிற கோயிலுக்கு தான் போக போறோம். இந்த மயூரநாதர் கோவில் சிவன் கோவிலுங்க. இங்க சிவபகவான் மயூரநாதராக காட்சி தருகிறார். குரு ஸ்தலமாகவும் இது விளங்குகிறது. இங்க இருக்கக்கூடிய அம்மன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அபயாம்பிகை. ஆபத்துல இருக்கக்கூடிய தனுசு ராசினியர்கள் இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தால் அவ்வளவு விசேஷங்க. திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதும் மயூரநாதரை 3 முறை சுற்றுவதும் ரொம்ப ரொம்ப ஈக்குவலுங்க. இந்த மயூரநாதர் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்த நிறைய தனுசு ராசினியர்களுடைய வாழ்க்கையில் அவ்வளவு பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. தனுசு ராசியை வழிபட்ட பலருக்கும் குதம்பை சித்தர் அப்படிங்கிறவருடைய அருள் கிடைச்சதுன்னா அவங்க வாழ்க்கையில எதிர்பார்க்காத குரு கடாட்சம் அப்படிங்கிறது நடக்கும் அப்படிங்கிறது உண்மைங்க. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மயூரநாதரை வணங்கி பாருங்க. கண்டிப்பா தனுசு ராசினியர்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளிவட்டம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக வந்துவிட்டது என்பதை நம்பலாம். இதை உங்க தனுசு ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இதை உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.